ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் இன்று சக்தி திருப்பாவை பாடல் 12. இந்த மார்கழி மாதத்தில் சக்தி திருப்பாவையை பாடி அனைத்து பாவையரும் தன்னுடைய வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற அம்மா அமைத்து கொடுத்த சக்தி திருப்பாவை பாடலை தினந்தோறும் அதிகாலையிலிருந்து படித்து பயன்பெற அம்மா வழங்கிய அருமையான இந்த சக்தி திருப்பாவை ஓம் சக்தி. இன்று 12வது பாடல். மாமீர் உங்கள் மடமயிலை துயிலுணர்த்தி, மீன்விழியார் நின்முற்றம் சூழ்ந்த நிலையுணர்த்தி, ஓமென்ற உயிர்ப்பான நற்பொருளை தானுணர்த்தி, ஓதரிய அப்பொருளின் உட்பொருளை தானுணர்த்தி, சேமப் பொருளான சக்தி திறம் தானுணர்த்தி, செங்கதிர்போல் மேனியலின் சிலம்படியின் சீருணர்த்தி, ஏமன் தனைப்புணக்கும் எழில்மருவூர் தாயுணர்த்தி, எம்மோடும் புனலாட வாரேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. இத்தனை பாடல்களிலும் தோழியானவள் இந்த பாவையர்களை விடியற்காலையிலே வீடு வீடாக சென்று எழுப்பி melmaruvathur அன்னையை அதிகாலையில் சென்று நாம் வழிபட வேண்டும், நோன்பிருந்து வழிபட வேண்டும், வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருந்தாள். பல தோழிகள் தூக்கத்திலிருந்து விடுபடவில்லை. எவ்வளவு நேரம் எழுப்புவது? இப்போ இன்றைக்கு ஒரு வேற ஒரு உபாயம் தேடினாள். பாவையர்களை எழுப்பதை விட அந்த பாவையின் அம்மாவை கூப்பிட்டு எழுப்பச் சொல்ல வேண்டும் என்று நினைத்து, மாமீர், மாமி, உங்களுடைய அழகான மயில் போன்ற அழகிய பெண்ணை, நீண்ட துயிலிலே இருக்கின்ற பெண்ணை விரைவில் எழுப்புங்கள். மீன்களின் கண்களை ஒத்த தோழியர்களாகிய நாங்களெல்லாம் உங்கள் வீட்டினுடைய வாயிற்படியிலே வந்து நிற்கின்றோம். உங்களுடைய மகளுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அவளை எழுப்புங்கள், எழுப்பி எங்களோடு அனுப்புங்கள். நாங்கள் எழுப்பி எழுப்பி ரொம்ப கஷ்டமாகிவிட்டது. ஆகினால உன்னுடைய மகளை நீயாவது கொஞ்சம் எழுப்பு என்று அந்த தாயை மாமீர் என்று விழித்து இந்த தோழியர்கள்லாம் எழுப்புகிறார்கள். அப்படி அந்த மாமிகிட்ட அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ அவளை எழுப்பும் பொழுது இந்த மார்கழி மாதத்தினுடைய பெருமைகளையும் அன்னை ஆதிபராசக்தி ஓம் எனும் பொருளாக உள்ளவள். எனவே அந்த ஓம் என்ற உயிர்ப்பான நற்பொருளை அவளுக்கு உணர்த்துங்கள். அந்த ஓம் என்ற பொருளில் உள்ளிருக்கிற அர்த்தத்தை அவளுக்கு உணர்த்துங்கள். இந்த உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்குகின்ற சக்தியினுடைய திறத்தை போற்றி சொல்லுங்கள். செங்கதிருக்கு இணையான மேனியுடைய அன்னை ஆதிபராசக்தியினுடைய சிலம்படிகளை போற்ற வேண்டும் என்று சொல்லுங்கள். எழில் மிகுந்த சீரார்ந்த melmaruvathur இல் சுயம்பாக வந்திருக்கின்ற அன்னை ஆதிபராசக்தியின் திருவடியை வணங்க வேண்டும். விரைவிலே எழுப்பி நீராட வைத்து விரைவில் எங்களோடு அனுப்புங்கள். நாங்கள் பாவைகளெல்லாம் கும்பலாக வந்து உங்களுடைய வீட்டுடைய முற்றத்திலே காத்திருக்கிறோம். விரைவில் உங்களுடைய மகளை எழுப்பி எங்களுடன் அனுப்புவாயாக என்று சொல்லுகிறாள் தோழி. அழகிய மீனின் கண்களை ஒத்த தோழியர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று பாவையர்களை எழுப்பி வந்து கும்பலாக வந்து அன்னை ஆதிபராசக்தியை செங்கதிர் ஒளியை பரப்புவதற்கு முன்னதாக வந்து அம்மாவை வழிபட வேண்டும் என்று அவர்கள் தினமும் இப்படி ஒரு அழகான செயலை செய்து வருகிறார்கள். அப்படி செய்யும் பொழுது அந்த ஒவ்வொரு வீட்டிலும் எழுப்பும் பொழுது அந்த தோழி தூங்குகிறாள். தோழியை விட அம்மாவிடம் சொல்லி தோழியை எழுப்ப வேண்டும் என்பதற்காக அம்மாவிடம் சொல்வது போல இந்த பாடலை அமைத்திருக்கிறார்கள். இதில் முக்கியமானது ஓம் என்ற உயிர்ப்பான நற்பொருளை தானுணர்த்தி ஓதரிய அப்பொருளின் உட்பொருளை தானுணர்த்தி. இந்த ஓம் என்ற மந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. மூலப்பொருளாய் விளங்குகிற திரு அம்மா அவர்களினுடைய அனைத்து இயக்கங்களும் ஓம் இலே அடங்கும். அன்னை ஆதிபராசக்தி ஓமிலே உறைந்து கொண்டிருக்கிறாள். அதனால்தான் 1008 மந்திரங்களிலே போற்றி திருவுருள ஓம் ஓமெனும் பொருளே போற்றிவோம் என்று சொல்கிறார்கள். ஓம் என்பது அன்னை ஆதிபராசக்தி தான். நீ ஓம் எனும் பொருள். 1008 மலர்களில் ஓம் ஓம் எனும் மந்திரத்து உட்பொருள் போற்றிவோம். ஓம் என்ற மந்திரத்துக்கு உள்ளே உரைகின்ற கருப்பொருளே என்று அந்த 1008 மந்திரங்களிலே விளிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஓம் என்ற அந்த மந்திரத்தினுடைய இயக்கம் எல்லாமே அன்னை ஆதிபராசக்தி தான். ஆகினால்தான் அன்னை ஆதிபராசக்தி தன்னுடைய தொண்டர்களெல்லாம், தன்னுடைய பக்தர்களெல்லாம், இந்த உலக மக்களெல்லாம் நல்வாழ்வு பெறுவதற்காக கூட்டு வழிபாட்டிலே கலந்து கொண்டு அனைத்து நலன்களும் பெறுவதற்காக, தன்னுடைய தீவினைகளெல்லாம் அழித்துக் கொள்வதற்காக, ஆன்மீக எழுச்சி வளர்ப்பதற்காக வழிபாட்டு மந்திரங்களை கொடுத்து அந்த ஒவ்வொரு வழிபாட்டு மந்திரங்களிலும் மந்திரம் தொடங்கும் பொழுதும் மந்திரம் முடியும் பொழுதும் ஓம் ஓம் என்று, ஓம் ஓம் எனும் பொருளே போற்றி ஓம் என்று முதலிலும் முடிவிலும் அந்த ஓம் எனும் பிரணவ பொருளை அம்மா சேர்த்திருக்கிறாள். அதுபோல நம்முடைய ஓம் சக்தி மேடையில் பார்த்தீங்கன்னா melmaruvathurல ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை அம்மா அங்கே அந்த மேடையில் அமைத்திருக்கிறார்கள். அருள் திரு அம்மா அவர்கள் திருக்கோயிலுக்கு சக்தி சித்தர் பீடத்திற்கு, melmaruvathur ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு தன்னுடைய வீட்டிலிருந்து வரும்பொழுது வந்த உடனே முதல் முதலாக ஓம் சக்தி பீடத்தை வலம் வந்து அதிலே காணிக்கை செலுத்திவிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா வந்து சித்தர் பீடத்துக்குள்ளவே நுழைவார்கள். அப்போ அந்த ஓம் சக்தி பீடத்திற்கு அம்மா மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் நாம் பக்தர்கள் தொண்டர்கள் உணர வேண்டும் என்பதற்காக. அதுபோல இந்த மந்திர நூலின் கடைசியில வாழ்த்து பகுதி கொடுக்கப்படுகிறது. அந்த வாழ்த்து பகுதியில் பார்த்தீங்கன்னா, எண்ணரும் கலைகள் வாழி இறைவனான் எண்ணல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி என்று அந்த வாழ்த்து பகுதியிலும் அந்த ஓம் என்ற பொருளை வாழ்த்துகின்ற முகமாக அன்னை ஆதிபராசக்தி அளித்திருக்கிறாள். இந்த ஓம் என்பது அம்மா சொல்லுகிறாள், மகனே மிக விரைவில் மகானாக்கி விடுகிறேன் என்னுடைய மகனை. மைந்தன் வளர்ந்து சித்தனாகிவிட்ட பிறகு எனக்கு எங்கு என்ன வேலை இருக்கிறது? அப்படிப்பட்ட ஒரு நிலை வருகின்ற பொழுது அருள்வாக்கு நின்றுவிடும். அப்பொழுது மகன் பேசுவதெல்லாம் அருள்வாக்காகவே இருக்கும். இதற்காக தனியான நேரமோ இடமோ இருக்காது என்று அம்மா கூறியிருக்கிறாள். இந்த மகனை மகனாக்கிய பிறகு எனக்கு என்ன வேலை இருக்கிறது? நான் ஓம் என்ற மந்திரத்தின் உள்ளே உரையச் சென்று விடுவேன். அப்புறம் எனக்கு இங்கே வேலை இல்லை, அருள்வாக்கெல்லாம் நின்றுவிடும். எல்லாமே மகனை மகானாக்கி விட்ட பிறகு மகான் பேசுவதெல்லாம், அடுத்த அடிகளார் அவர்கள் பேசுவதெல்லாம் என்னுடைய குரலாகவே இருக்கும், என்னுடைய அருளாகவே இருக்கும். ஆகினால எனக்கு எங்க என்ன வேலை இருக்குது, நான் ஓங்காரத்தில் உறைந்து விடுவேன் என்று அம்மா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அம்மா அடிகளாரை சித்தராக இப்பொழுது மாற்றிவிட்டால் வந்த காரியத்தை முடித்துக்கொண்டு அம்மா ஓம் என்ற மந்திரத்தில் உரையப் போவதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறாள். இனிமேல் அருள்வாக்கெல்லாம் இருக்காது. அப்போ அம்மா உரைகின்ற இடம் எது என்று சொன்னால், அருள்வாக்கை முடித்து கொண்டு என்னை நான் ஒடுக்கிக் கொண்டு விட்ட பிறகு நீங்களெல்லாம் என்னை நினைத்து சொல்லுகின்ற அந்த ஓம் என்ற மந்திரத்தையே அள்ளி அள்ளி விழுங்கிக் கொண்டிருப்பேன் மகனே. இந்த தாய்க்கு அதன் பிறகு நீங்கள் சொல்லுகின்ற ஓம் மந்திரம்தான் எனக்கு உணவு என்று அம்மா சொல்லுகிறார். இந்த அம்மா சொன்னது இந்த ஓம் என்ற மந்திரத்தினுடைய அருமை. அதனால இந்த மன்ற சக்திகள், மன்ற பொறுப்பாளர்கள்லாம் அம்மா எதற்காக இப்படி சொல்லுகிறார்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றவளையும் படைத்தவளையும் பட்டினி போடுகின்ற பாவத்திற்கு நாம் ஆளாகக்கூடாது. அம்மா நம்மிடம் எதனை எதிர்பார்க்கிறாள்? அம்மா பட்டினி இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கூட்டு வழிபாடு செய்ய வேண்டும், மந்திரங்களை படிக்க வேண்டும். அப்படி மந்திரங்களை படிக்கும் பொழுதே அம்மா அதை வாரி வாரி விழுங்கி கொண்டிருப்பாள். அதுவே அவளுக்கு உணவு. ஆகவே அம்மாவுக்கு நாம் உணவிடுவது மந்திரங்களை படிப்பதாகும். எனவே அன்னை ஆதிபராசக்தி இந்த ஓம் என்ற பொருளையெல்லாம் நமக்கு காட்டி, அதன் மூலமாக நமக்கு வாழ்வையும் காட்டி, அனைத்து வளங்களையும் நலங்களையும் தரத்தக்க மிகப்பெரிய தெய்வம் melmaruvathur தெய்வம். அதுதான் ஆதிபராசக்தியின் உருவமாக விளங்குகின்ற அருள் திரு அம்மா அவர்கள். அந்த அம்மாவுடைய சீரை நாம் போற்றி வணங்க வேண்டும். விரைந்து வாருங்கள் என்று அந்த தோழியானவள் பாவைகளெல்லாம் அழைத்துச் செல்கிறாள். ஓம் சக்தி.